ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
வந்தியத்தேவனும் பூங்குழலியும் உரையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது பூங்குழலி, ஆண் பிள்ளைகள் மிக பொல்லாதவர்கள். ஆண் பிள்ளைகளை கண்டாலே எனக்கு பிடிப்பதில்லை. சேந்தன் அமுதனை கூடவா என்றான் வல்லவரையன் கொஞ்சம் மெல்லிய குரலில். யாரைச் சொன்னாய்? தஞ்சாவூர் சேந்தன் அமுதனைச் சொன்னேன். அவனைப் பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவன் உன் அருமை காதலன் என்று தெரியும். என்ன என்ன? உன் பெயர் பூங்குழலிதானே? என் பெயர் பூங்குழலிதான். சேந்தன் அமுதனை பற்றி என்ன சொன்னாய்? அவன் உன் காதலன் என்றேன். பூங்குழலி கலீர் என்று நகைத்தாள். அப்படி யார் உனக்கு சொன்னது? வேறு யார் சொல்வார்கள்? சேந்தன் அமுதன் தான் சொன்னான். தஞ்சாவூர் வெகு தூரத்தில் இருக்கிறது, அதனாலே தான் அப்படி சொல்லி தப்பித்துக் கொண்டான். இல்லாவிட்டால் இங்கே இங்கே என் முன்னால் சொல்லியிருந்தால் அந்த சேற்றுக்குழியில் தூக்கி போட்டிருப்பேன். அதனால் என்ன? சேற்றை அலம்பிக்கொள்ள கடலில் ஏராளமாக தண்ணீர் இருக்கிறதே. நீ விழுந்த புதை சேற்றுக்குழியில் மாடு குதிரை எல்லாம் மூழ்கி செத்திருக்கின்றன. யானையை கூட அது விழுங்கிவிடும். வந்தியத்தேவனுடைய உடம்பு சிலிர்த்தது. அவனை அந்த படுகுழி கொஞ்சமாக கீழே இழுத்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட உணர்ச்சியை நினைத்து கொண்டான். இவள் மட்டும் வந்து கரையேற்றியிராவிட்டால் இத்தனை நேரம் அதை நினைத்தபோது அவன் உடம்பெல்லாம் நடுங்கிற்று. சேந்தன் அமுதன் என்னை பற்றி இன்னும் என்ன சொன்னான் என்று பூங்குழலி கேட்டாள். நீ அவனுடைய மாமன் மகள் என்று சொன்னான். உன்னை போன்ற அழகி தேவலோகத்திலே கூட கிடையாது என்று சொன்னான். தேவலோகத்துக்கு அவன் நேரில் போய் பார்த்திருப்பான் போல இருக்கிறது. இன்னும் நீ நன்றாக பாடுவாய் என்று சொன்னான். நீ பாடினால் கடலும் கூட இரைச்சல் போடுவதை நிறுத்திவிட்டு பாட்டை கேட்குமாம். அது உண்மைதானா? நீயே அதை தெரிந்து கொள். இதோ கடலும் வந்துவிட்டது. இருவரும் கடற்கரையோரமாக வந்து நின்றார்கள். வானத்தில் விண்மீன்கள் கண்ணைச் சிமிட்டிக் கொண்டிருந்தன. பிறைச்சந்திரன் நீலக்கடலில் மிதக்கும் வெள்ளி ஓடத்தைப் போல பவனி வந்து கொண்டிருந்தான். காற்றின் வேகம் அதிகமாயிருந்தது. கடல் குமுறியது.
வெள்ளலை கைகளை நீட்டி கரையில் நின்றவர்களை தன்பால் இழுக்க முயன்றது. ஏன் நிற்கிறாய்? சீக்கிரம் சேற்றை கழுவிக்கொள். வீட்டுக்கு உடனே போக வேண்டும். இல்லாவிட்டால் இன்று எனக்கு சோறு கிடைக்காது. அண்ணி சோற்றுப்பானையை கவிழ்த்து விடுவாள் என்றாள் பூங்குழலி. இங்கே கடலின் ஆழம் அதிகமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். உன்னைப் போல் பயங்குள்ளியே நான் பார்த்ததே இல்லை. இங்கே வெகு தூரத்துக்கு ஆழமே கிடையாது. அரைக்காத தூரம் கடலில் போனாலும் இடுப்பளவு தண்ணீர் தான் இருக்கும். ஆகையினாலேதான் ஒவ்வொரு நாள் இரவும் கலங்கரை விளக்கு எரிய வேண்டியிருக்கிறது. வந்தியத்தேவன் தயங்கி தயங்கி தண்ணீரில் இறங்கினான். சேற்றை கழுவி கைகால்களை சுத்தம் செய்து கொண்டு கரையேறினான். சற்று தூரத்தில் வைத்தியருடைய மகன் குதிரை மேலேறி வருவதைக் கண்டான். வந்தியத்தேவனுடைய குதிரையும் பக்கத்தில் வந்தது. ஐயையோ, குதிரை சேற்றில் இறங்கிவிடப் போகிறதே என்றான் வந்தியத்தேவன். இறங்காது, இறங்காது. மனிதர்களை விட குதிரைகளுக்கு விவேகம் அதிகம் என்றாள் பூங்குழலி. ஆனால் ஒரு குதிரையின் பேரில் மனிதன் இருக்கிறானே, அவன் என் குதிரையையும் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறானே. அது கொஞ்சம் அபாயம்தான். ஓடிப்போய் எச்சரிக்கை செய். நில்லு நில்லு என்று கூச்சலிட்டுக் கொண்டே வந்தியத்தேவன் ஓடிப்போய் தடுத்து நிறுத்தினான். பூங்குழலியும் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டாள். மூவரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தார்கள். நீ குதிரையில் ஏறிக்கொள்ளலாமே என்றாள் பூங்குழலி. இல்லை இல்லை, உன்னுடன் நடந்தே வருகிறேன். பூங்குழலி குதிரையின் அருகில் சென்று அதன் முகத்தை தடவி கொடுத்தாள். அதனால் மகிழ்ச்சி அடைந்ததைப் போல குதிரை உடம்பை சிலிர்த்து கொண்டு சற்று லேசாக கனைத்தது. உன்னை என் குதிரைக்கு பிடித்து விட்டது. இது மிக்க நல்லது. எந்த விதத்தில் நல்லது? நான் இலங்கைக்கு போக வேண்டும். இந்த குதிரையை உன்னிடம் ஒப்புவித்து விட்டு போகலாம் என்று எண்ணுகிறேன். பார்த்து கொள்ளுகிறாயா? ஓ, பார்த்து கொள்ளுகிறேனே. எல்லா மிருகங்களும் என்னிடம் சீக்கிரம் சிநேகமாகிவிடும். மனிதர்களுக்கு மட்டும்தான் என்னை கண்டால் பிடிக்காது. ஏன் அப்படி சொல்லுகிறாய்? சேந்தன் அமுதன் உன் பேரில், எனக்கு மிருகங்களின் பேரில் தான் பிரியம். மனிதர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது. மனிதர்கள் அப்படி என்ன உனக்கு செய்து விட்டார்கள்? மனிதர்கள் பொல்லாதவர்கள். பொய்யும் புனை சுருட்டுமே அவர்களுக்கு வேலை. எல்லோரையும் சேர்த்து அப்படி சொல்லிவிடக்கூடாது. சேந்தன் அமுதன் நல்லவன். இதோ வருகிறானே வைத்தியர் மகன், இவன் ரொம்ப நல்லவன். நீ எப்படி? நானும் நல்லவன்தான். என் பெருமையை நானே சொல்லிக் கொள்ளக்கூடாதல்லவா? நீங்கள் இருவரும் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள்? சக்கரவர்த்திக்கு உடம்பு குணமில்லை அல்லவா? அவருடைய நோயை குணப்படுத்த சில மூலிகைகள் வேண்டியிருக்கின்றன. இந்த காட்டில் அபூர்வ மூலிகைகள் இருக்கின்றனவாமே. அதற்காகத்தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கிறோம். சற்று முன் இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னாயே?
இங்கே கிடைக்காத மூலிகைகளை இலங்கையிலிருந்து கொண்டு வர வேண்டும். இலங்கையில் அனுமார் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னமும் இருக்கிறதாமே? ஆமாம், இருக்கிறது. அதனாலே தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் விஷக்காய்ச்சலில் இப்போது செத்துப்போய்க் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அப்படியா? எனக்கு தெரியாதே. எங்களை அனுப்பிய அரண்மனை வைத்தியருக்கும் அது தெரியாது. ஆண் பிள்ளைகளைப் போல் பொய் சொல்லுகிறவர்களை நான் கண்டதே இல்லை. 2 நாளைக்கு முன் 2 பேர் இங்கே வந்தார்கள். அவர்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யாய் இருந்தது. அவர்கள் யார்? என்ன பொய் சொன்னார்கள்? அவர்கள் தங்களை யாரும் மந்திரவாதி அனுப்பியதாகச் சொல்லிக் கொண்டார்கள். சக்கரவர்த்திக்கு ரக்ஷை கட்டுவதற்காக புலிநகமும் யானை வால் ரோமமும் வேண்டும் என்றும் அதற்காக இலங்கை போவதாகவும் சொன்னார்கள். அவர்களை அழைத்து கொண்டு என் அண்ணன் படகோட்டி கொண்டு இலங்கைக்கு போயிருக்கிறான். ஓஹோ, அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன். அவனுக்கு ரவிதாசன் என்னும் பயங்கர மந்திரவாதியின் நினைவு வந்தது. இரவில் படுத்திருந்த பாழும் மண்டபத்தில் அடைந்த பயங்கர அனுபவமும் நினைவுக்கு வந்தது. கடவுளே, இந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் ஏன் சிக்கிக் கொண்டோம்? போர்க்களத்தில் நேருக்கு நேர் பகைவனுடன் நின்று போர் புரிய வேண்டும். அப்போது நம் வீரத்தையும் தீரத்தையும் காட்ட வேண்டும். இந்த மாதிரி தந்திர மந்திர சூழ்ச்சிகளில் எதற்காக அகப்பட்டுக் கொண்டோம்? நமக்கு முன்னாலேயே இலங்கைக்கு படகில் சென்றிருப்பவர்கள் யாராக இருக்கக்கூடும்? இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம்? இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்தில் சேர்ந்தவளாக இருக்கக்கூடுமோ? இராது, இராது. இவள் கள்ளங்கபடம் மற்ற பெண். இவளை எப்படியாவது சிநேகிதம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. பூங்குழலி, உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன். சற்று முன் மூலிகையை கொண்டு போக நான் வந்திருப்பதாகச் சொன்னேனே, அது பொய்தான். மிக முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போகிறேன். அதை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். வேண்டாம் வேண்டாம், முக்கியமான ரகசியமான காரியங்களை பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? என்னிடம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சாதாரண பெண்களை பற்றித்தான் அப்படி சொல்லுவார்கள். உன்னிடம் ரகசியத்தை கூறினால் அப்படி ஒன்றும் நேர்ந்து விடாது. நான் சாதாரண பெண் இல்லை என்று உனக்கு எப்படி தெரிந்தது? என்னை நீ பார்த்து ஒரு நாழிகை கூட ஆகவில்லையே. பூங்குழலி, உன்னை அந்த கோவில் மதிலின் மீது முதன் முதலில் பார்த்த உடனேயே எனக்கு பிடித்து போய்விட்டது. உன்னை ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாக மறுமொழி சொல்கிறாயா? கேட்டுப்பார். சேந்தன் அமுதன் உன்னுடைய காதலன் அல்ல என்பது நிஜமா? அவனை நீ மணந்து கொள்ளப் போவதில்லையா? எதற்காக கேட்கிறாய்? சேந்தன் அமுதன் என் சிநேகிதன். அவனுக்கு எதிராக ஒன்றும் நான் செய்யக்கூடாது. ஆனால் அவன் உன் காதலன் இல்லை என்றால் சொல்லு, ஏன் தயங்குகிறாய்? அந்த ஸ்தானத்துக்கு நான் விண்ணப்பம் போடலாம் என்று பார்க்கிறேன். பூங்குழலி, காதலை பற்றி நீ குறைவாக பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை.
உலகத்தில் காதலை காட்டிலும் தெய்வீகமான சக்தி வேறு ஒன்றும் கிடையாது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் எல்லோரும் கடவுளை காதலனாக கொண்டு பாடியிருக்கிறார்கள். தொல்காப்பியரும் வள்ளுவரும் மற்றும் தமிழ்ப்பெரும் புலவர்களும் காதலை பற்றி பாடியிருக்கிறார்கள். காளிதாசன் காதலை பற்றி பாடியிருக்கிறான். பிருந்தாவனத்தில் கண்ணன் கோபியரின் காதலுக்கு வசப்பட்டான். ஐயா, நான் ஒன்று சொல்லுகிறேன், அதை நன்றாக கேட்டு மனதில் வாங்கிக் கொள்ளும். அது என்ன? எனக்கும் உம்மை கண்டால் பிடித்துத்தான் இருக்கிறது. 2 நாளைக்கு முன் வந்தவர்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகவில்லை. ஓஹோ, நான் யோகசாலிதான். ஆனால் காதல் கீதல் என்ற பேச்சை மட்டும் எடுக்க வேண்டாம். ஏன் ஏன்? சேந்தனமுதன் என் காதலன் இல்லை. ஆனால் எனக்கு வேறு காதலர்கள் இருக்கிறார்கள். அடடா, வேறு காதலர்களா? யார்? எத்தனை பேர்? இரவு நடுநிசியில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன். என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன். நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி சொல்லிவிட்டு பூங்குழலி ஹ ஹ ஹ என்று சிரித்தாள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
மனித குண விசித்திரங்களில் ஒன்று முனைப்பான தன் உணர்வு. மற்றவங்க முன்னிலையில் தான் எப்படி இருக்கும்னு கவலை, தன் தோற்றத்தை பற்றின கூச்சம் அல்லது கர்வம் அல்லது ரெண்டும் கலந்த போக்கு. இந்த அம்சத்தை சித்தரிக்க வந்தியத்தேவனை தேர்ந்தெடுத்திருக்கார் கல்கி. கதையோட்டத்தில் இதை கவனிச்சிருந்தாலும் இந்த பகுதியில் நினைவுபடுத்திக்கலாமா? ஆடித்திருநாள், வீரநாராயண ஏரிக்கரை. ஒரு மூதாட்டி நம்ம நண்பனை அன்போடு அழைக்கிறாங்க கூட்டாஞ்சோறு சாப்பிட. இளம் பெண்கள் பலர் அவனை பார்க்குறாங்க. அவனுடைய தோற்றம் அவங்களுக்கு சிரிப்பு மூட்டுது. ஒரு பக்கம் வெட்கம், இன்னொரு பக்கம் குதூகலம் அவனுக்கு. அடுத்த காட்சி கந்தமாறன் அரண்மனை அந்தர்புறம். உள்ளே இருந்து பெண்களின் சிரிப்பொலி கேட்குது. தன்னை பற்றி தான் அவங்க கேலி பண்ணி சிரிக்கிறாங்களோ? வந்தியத்தேவனுக்கு வெட்கத்தோட கோபமும் வருது. குழந்தை ஜோதிடர் வீட்டில் ரொம்ப மிடுக்கோட பேசுகிறான். கிரகங்களும் நட்சத்திரங்களும் என் விஷயத்தில் எப்படின்னு கேட்குறான். நீ நாளுக்கு நாள் உயர்வாயின்னு புகழறார் அவர். சரியா போச்சு, இப்போ இருக்கிற உயரமே அதிகம், உங்கள் வீட்டில் நுழையும் போது குனிய வேண்டியிருந்துச்சு, இன்னும் உயர்ந்து என்ன பண்ணுறது? இடம் பழுவூர் இளையராணியுடைய மாளிகை லதா மண்டபம். நந்தினியும் வந்தியத்தேவனும் கொஞ்ச நேரம் நகைச்சுவையில் ஈடுபட்டாங்க இல்லையா? நான் முகஸ்துதிக்கும் அஞ்ச மாட்டேன், வசவுக்கும் கலங்க மாட்டேன். உம்மை யார் வெய்தது? சற்று முன் என்னை கவி என்றீர்களே. அப்படியென்றால்? நான் சிறுவனாயிருந்தபோது என்னை சிலர் குரங்கு மூஞ்சின்னு சொல்வதுண்டு. வெகு நாளைக்கு பிறகு இன்றைக்குத்தான் தங்களுடைய பவளச் செவ்வாயினால் அதை கேட்டேன். உம்மையா குரங்கு மூஞ்சி என்றார்கள்? யார் அப்படிப்பட்ட புத்திசாலிகள்? இப்படி அந்த அழகி சொல்ல கேட்டதுல ஒரு திருப்தி.
நேர்களே, அதே பவளச் செவ்வாயால பெரிய பழுவேட்டரையரை மன்மதன்னு சொன்னது நினைவிருக்கும். இந்த அளவுக்கு தந்திரமாக பேச தெரியல பூங்குழலிக்கு. வந்தியத்தேவன் முகத்தை ஆந்தைக்கு ஒப்பிட்டா அவன் அதை விரும்புவானா? இருந்தாலும் கோபத்தை அடக்கிக்கிட்டு மெதுவா பேச்சு கொடுக்குறான். இவ தான் பூங்குழலிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறான். அது மட்டுமா, இவளுக்கு மான்களை பிடிக்கும், குதிரைகளை பிடிக்கும், மனிதர்களைத்தான் பிடிக்காது. அதுவும் பொய் சொல்ற ஆண்களை கட்டோடு பிடிக்காது. இதையும் தெரிஞ்சுக்கிட்டான். சரி, ஒரு ரகசியமான காரியத்துக்காக இலங்கைக்கு போகணும்னு சொல்லி இவளை வசப்படுத்த முயல்றான். அதுவும் பலிக்கல. எதையோ மறைக்கத்தான் நாகரிக பண்பாடு இல்லாதவள் போல நடிக்கிறாளோ?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.